என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரதா சொல்றாங்க, அவருக்காக தான் இந்த காணொலி. ஐயா, நீங்க வயதுல மூத்தவர், தமிழ் சினிமாவில் ஒரு சிறந்த நடிகர், ஒரு Super Star. நீங்க தாராளமா அரசியலுக்கு வாங்க, கட்சி ஆரம்பிங்க, வேட்பாளர்களை நிறுத்துங்க, முதலமைச்சர் ஆகுங்க, வெற்றி பெறுங்க, முதலமைச்சர் ஆகி மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. நாங்க வேணானே சொல்லல. அதை உங்க மாநிலத்துல போய் நீங்க பண்ணுங்க, சரிங்களா? நீங்க 44 வருஷமா தமிழ்நாட்டுல இருந்துட்டா பச்சை தமிழன்னு சொன்னா நாங்க நம்பிடுவோமா? அப்ப நாங்களாம் யாரு? வந்தவன் போனவங்க எல்லாத்தையும் நாங்க வந்து ஆட்சியை கொடுத்துட்டு நாங்க வாயில விரல வச்சு சுப்பிட்டு இருக்கணுமா? அது என்ன சார், உங்களுக்குன்னு ஒரு வீடு, உங்களுக்குன்னு ஒரு படுக்கை அறை இருக்கு, அதை விட்டுட்டு எதுக்கு நீங்க அடுத்தவங்க வீட்டுல வந்து வாழணும், அடுத்தவங்க வீட்டு படுக்கையில வந்து படுக்கணும்னு நினைக்கிறீங்க? இது வந்துட்டு எப்படி இருக்குன்னா, இதெல்லாம் வந்துட்டு உங்களை சொல்லி குத்தம் இல்ல, உங்க பின்னாடி சுத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா, தூக்கி தலையில வச்சு ஆடிட்டு இருக்காங்களா, அவங்க சொல்லணும். நானும் ஒரு காலத்துல உங்க ரசிகனா இருந்தவன் தான், சினிமா பார்த்தோமா, கை தட்டினமா, ரசிச்சாமா, வந்தமான்னு இருக்கணும், சரிங்களா? அதை தூக்கி வச்சு தலையில தூக்கி வச்சுக்கணும்னு வச்சுங்களேன், வேலைக்கு ஆகாது. செருப்புனா காலில் தான் போட முடியும், அது தங்கத்திலேயே ஆனாலும் சரி தூக்கி தலையில வைக்க முடியாது. என் வீட்டுல நான் வாழ்றதும் என் நாட்டை நான் ஆள்றதும் என்னுடைய உரிமை. இது யாருக்கும் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். 44 வருஷமா நீங்க வாழ்ந்துட்டீங்க, பச்சை தமிழன்னு சொல்றீங்க. இது வரைக்கும் பச்சை தமிழனா தமிழக மக்களுக்கு நீங்க என்ன நல்லது பண்ணிட்டீங்க சொல்லுங்க பாப்போம். சுனாமி வந்தப்ப ஏதாவது மக்களுக்கு நல்லது பண்ணீங்களா? இல்ல மழை வெள்ளத்துல மக்களுக்கு நல்லது பண்ணீங்களா? ஜல்லிக்கட்டு போராட்டம், நெடுவாசல் போராட்டம், கார்போ ஹைட்ரோ திட்டத்துக்கு எதிரான போராட்டம், மதுக்கடைகளுக்கு எதிரான போராட்டம், எத்தனையோ போராட்டங்களை தினம் தினம் என்னுடைய தாய் தமிழ் உறவுகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதுல என்ன உங்களுடைய பங்களிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிக்கணும், நான் வந்து தமிழ்நாட்டுல வந்துட்டு முதலமைச்சர் ஆகணும்னு நினைச்சிட்டு நீங்க வந்துட்டு ஆசையோட வந்துட்டு இருக்கீங்க. இதுவே உங்க மாநிலத்துல நீங்க போய் ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு தொகுதியில் எம்எல்ஏ நின்று உங்களால ஜெயிச்சிட முடியுமா சொல்லுங்க பாப்போம்? முடியாது இல்ல. அப்புறம் என்ன சார், நீங்க வந்து சினிமால வேணா பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்கலாம், ஆனா அரசியல்ல நாங்க தான், சரிங்களா? அதெல்லாம் உங்க பருப்பெல்லாம் வேற எங்கேயாவது போய் வேக வைங்க. நீங்க தமிழ்நாட்டுல வேக வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வேகாது. நீங்க பாம்பேக்கு வேணா பாஷாவா இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க, சரிங்களா? சும்மா வந்து யாராவது பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லிட்டாங்க போயிட்டாங்க வந்துட்டாங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நீங்க நின்றுலாம் நினைச்சீங்கன்னு வச்சுங்களேன், பெரிய முட்டாள்தனம். நாங்க எதுக்கு நிக்கிறோம்? Seeman உடைய தம்பிகள் களத்துக்கு வந்து பாருங்க, ஓட ஓட அடிச்சு விரட்டுவோம். திமுக அதிமுக மிகப்பெரிய கட்சிகளோட போட்டி போட்டு போயிட்டு இருக்கிறோம். நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா ஓரத்துல தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். வந்துதான் பாருங்களேன். நான் தெரியாம தாங்க கேக்குறேன். 44 வருஷமா நீங்க இருந்துட்டீங்கன்னா நீங்க வந்து தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆயிடலாங்கிற சட்டம் ஏதாவது இருக்குதா என்ன? இல்ல இல்ல. அதுக்காக நான் வந்து உங்க வீட்டுல ஒரு 4 நாள் வந்து தங்கிட்டேன், அதுக்காக உங்க வீடு நீங்க எனக்கு எழுதி கொடுத்துருவீங்களா என்ன? எழுதி கொடுத்துட்டு போயிடுவீங்களா சொல்லுங்க? என்ன சார் உங்க நியாயம் இதெல்லாம்? இது வரைக்கும் நீங்க மக்களுக்கு என்ன நல்லது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நீங்க வந்துட்டு அரசியலுக்கு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க சொல்றீங்க பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க என் பின்னாடி வரக்கூடாது அப்படின்னு. ஒரு புகைப்படம் எடுக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கில் காசு வாங்குற நீங்க தான் அந்த வார்த்தையை சொல்றீங்களா? கபாலி படம் திரைப்படம் ரிலீஸ் ஆகிறப்ப நீங்க ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் 1000 ரூபாய் வித்திருக்கீங்க. இதெல்லாம் வந்துட்டு நல்லது, இதெல்லாம் வந்துட்டு ஊழல் கிடையாது, இதெல்லாம் மக்களை ஏமாத்தி சம்பாதிக்கிறது கிடையாது, அப்படித்தானே? ஒரு அடிப்படையில இருக்கிறவன், ஒரு ரொம்ப அன்றாட கூலி தினமும் கூலி வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிறவன், 100-200 சம்பாதிக்கிறவன் கூட உங்களுக்கு ரசிகனா இருக்கானா இல்லைன்னு சொல்ல, அப்படிப்பட்ட இருக்கிறவன் ஒரு ஏதோ ஒரு நாள், ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ வருடத்துக்கு ஒரு முறையோ உங்க திரைப்படம் வருது, ஒரு திரையரங்கில போயிட்டு அவங்க படம் பார்க்கணும்னு நினைக்கிறான், ஒரு 100 ரூபாய் கொடுத்து படம் பார்த்துட்டு வந்தா அதுதான் அந்த திரைப்படத்துக்கான தகுதி. அதை விட்டுட்டு ஒரு திரைப்படத்துக்கு நீங்க 1000 ரூபாய் வாங்குற நீங்க தமிழ்நாடு அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போறீங்க?
நீங்க சினிமால வந்து நடிச்சோமா, காசு பணம் வாங்கினோமா, போனோமான்னு இருக்கணும். நாங்க வாங்க வேணாம்னு சொல்லவே இல்லை. நீங்க சினிமால வேணா தளபதி, அதே போல தமிழ்நாட்டுல நீங்க தளபதியா இருங்க, மக்களுக்கு சேவை செய்யுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனா மன்னர்கள் நாங்க தான். தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள்வோம். அது என்னுடைய அரசியல் அடிப்படை உரிமை. இதை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டோம். இது நேத்து விவாத நிகழ்ச்சியில ஒருத்தர் சொல்றாரு, பொருளாதாரத்தை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? நான் ஒரு பேர் கூட எனக்கு சரியா ஞாபகம் வரல. ராகவன் சொல்றாரு, பொருளாதாரத்தை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு அண்ணன் Seeman கிட்ட வந்து சொல்றாரு. ஐயா, பொருளாதாரத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க பாப்போம். Seeman வந்து பொருளாதாரத்தை பத்தி பேச தேவையில்ல. சீமானுடைய தம்பிகள் நாங்க இருக்கோம், எங்க கூட விவாதம் பண்ணுங்க, நேர நேர நேரம் உட்காந்துட்டு. எங்க கட்சியில இருக்கிற ஒட்டுமொத்த இளைஞர்கள்ட்ட உங்களால விவாதம் பண்ணிட்டு ஜெயிச்சிட முடியுமா? வாங்க, நேருக்கு நேரா உட்காந்து விவாதம் பண்ணி, இது தந்தி டிவியில உட்காந்து விவாதம் பண்ணுவோம். உலக பொருளாதாரம் என்ன, அரசியல்னா என்ன, அரசியலோட நிலைப்பாடு என்ன, எல்லாமே நாங்க பேசுறோம். நீங்க பேச முடியுமா உங்களால? எங்க Naam Tamilar கட்சியில இருக்கிற ஒரே ஒரு Seeman இல்ல, ஒவ்வொருத்தவனும் Seeman. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? என்னத்த சொல்றது? நாங்க வந்து என்னுடைய உரிமைங்க இது. இதை எப்படி நான் விட்டு கொடுத்துட்டு போக முடியும்? இன்னைக்கு வந்துட்டு நீங்க வந்துட்டு விவாத நிகழ்ச்சியில வந்து பேசிட்டு நீங்க வந்து Naam Tamilar கட்சி வச்சிருக்கீங்க, மக்களே உங்களை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களா? இது வரைக்கும் நீங்க எந்த தொகுதியில தமிழ்நாட்டுல இருந்து ஜெயிச்சிட்டீங்க? எத்தனை ஓட்டு வாங்கிட்டீங்க? நீங்க பேச்சு பேசுறீங்க. நாங்களாவது கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதோட வந்து பாத்தீங்கன்னா 7 ஆண்டுகள் தான் முடிவடைஞ்சிருக்கு. நீங்க வந்துட்டு எத்தனையோ ஆண்டுகளா இருக்கீங்க, எத்தனையோ தேர்தலில் நின்றுருக்கீங்க, எத்தனையோ கட்சிகளோட கூட்டணி வச்சிருக்கீங்க. இது வரைக்கும் எத்தனை தொகுதியில நீங்க ஜெயிச்சிட்டீங்க? ஒரு தொகுதியில வந்து ஐயா வந்து பொன்னார் ஜெயிச்சிட்டாரு, அதுக்காக வந்துட்டு நீங்க வந்து பேசுவீங்களா? அதுவே நீங்க தனிச்சு ஜெயிக்க முடியுமா கூட்டணி இல்லாம? நாங்க கூட்டணி இல்லாம போட்டி போடுறோம், ஒத்தைக்கு ஒத்த கூட்டணி இல்லாம ஒரு தொகுதியில உங்களால போட்டி போட முடியுமா? முடியாது இல்ல. அப்ப எதுக்கு சார் வேஸ்டா பேசுறீங்க? நாங்க மரியாதை கொடுத்து பேசுங்கிறீங்க. தமிழனுக்கு நீங்க மரியாதை சொல்லி கொடுக்குறீங்களா? வந்தாலே வாழ வச்ச நாடுங்க. அதனாலதான் நாங்க இப்படி போயிட்டு இருக்கோம். அதனாலதான் நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க. இதுவே நாங்கெல்லாம் திருப்பி அடிச்சோன்னா நீங்க தாங்க மாட்டீங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாம ஒரு மைக்கு கிடைச்சிச்சு, ஒரு தொலைக்காட்சி கிடைச்சிச்சு, உட்காந்து என்ன வேணாலும் வாய்க்கிலேயே உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காதீங்க. அது ஐயா பொன்னார் அவர்கள் சொல்றாங்க, அரசியலுக்கு வந்து Rajini வந்தாதான் அரசியல் பூரண முழுமை பெறும் அப்படிங்கிறாங்க. நான் உனக்கு கேக்குறேன், அவரு தான் வந்து அரசியல் பண்ணனா அப்புறம் எதுக்கு நீங்க எதுக்கு மந்திரியா இருக்கீங்க? உங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு Rajinikanth கொடுத்துட்டு போங்க ஐயா. ஏன் ஐயா அந்த மாதிரி பண்றீங்க? நீங்களும் ஒரு தமிழர்கள் தானே, நீங்க ஏன் இந்த மாதிரி சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு சேர்த்துதான் நாங்க போராடிட்டு இருக்கோம், நாங்க கத்திட்டு இருக்கோம். எங்க நெஞ்சு வெடிக்க வெடிக்க நாங்க கத்திக்கிட்டு வந்தவன்ட்ட நாங்க தூக்கி ஆட்சியை கொடுத்துட்டு நாங்க போயிட்டு இருப்போம் நினைச்சிட்டீங்களா? கையில திருவோட எடுத்துட்டு பிச்சை எடுக்க இனிமே அது நடக்கவே நடக்காது. 22 வருஷமா நீங்க இதுதான் சொல்லிட்டு இருக்கீங்க, அரசியலுக்கு வரேன், அரசியலுக்கு வரேன், அரசியலுக்கு வரேன், அரசியலுக்கு வரேன். இது வரைக்கும் வந்த பாடு இல்ல. இதெல்லாம் வந்துட்டு என்ன சொல்றதுன்னா புலி வருதுங்கிற கதை தான் இருக்குது நீங்க சொல்ற கதையெல்லாம் பார்க்கும்போது. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கடைசியா, என் வீட்டுல நான் வாழ்றதும் என் நாட்டுல நான் ஆள்றதும் என்னுடைய அடிப்படை உரிமை. இதை யாருக்காகவும் நாங்க விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆள்வோம். இதுதான் என்னுடைய கடைசி வாதம். இதுக்கப்புறம் ஒன்னும் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. எவ்வளவோ என்னுடைய உறவுகள்லாம் வந்துட்டு முகநூல் வாயிலாக நேரடியா வந்து பதிவு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு எழுத்துப்பூர்வமான பதிவுகளை, ஒரு அறிவுபூர்வமான பதிவுகள்லாம் எத்தனையோ போட்டாங்க. இருந்தாலும் என்னுடைய மனசுல உள்ள ஆதங்கத்தை நான் பேசணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து இந்த பதிவை போட்டேன். ஐயா Rajini அவர்களே, நீங்க நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க அரசியலுக்கு வாங்க, கட்சி ஆரம்பிங்க, தேர்தலில் நில்லுங்க, வெற்றி பெறுங்க, முதலமைச்சர் ஆகுங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. அது எல்லாமே உங்க மாநிலத்துல போய் பண்ணுங்க. எங்க மாநிலத்துல வேணாம். நீங்க வாங்க, நாங்க வாழ வைக்கிறோம், ஆனா நாங்க தான் ஆள்வோம். இதுதான் என்னுடைய இது மட்டும் இல்ல, தமிழனுடைய உரிமை. சரிங்களா? நாங்க சொல்லிட்டோம், இதுக்கப்புறம் உங்களுடைய கையில இருக்கு. நன்றி, வணக்கம்.